அழகா பொறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட.
அண்ட் super singer pooja நமக்கு தெரியும். இவங்களை வச்சு டிஜே பிளாக்கும் வச்சு பயங்கரமான ஒரு காமெடி போயிட்டுருக்கும். அண்ட் டிஜே பிளாக்கும் இவங்களும் வந்து ஃபன் ஃபீல்டாக இருக்கும் அந்த எபிசோட்ஸ் ஃபுல்லாமே. சூப்பர் சிங்கர் எயிட்டில் வந்தவங்க தான் பூஜா. நல்லா பாடுவாங்க. அடுத்து குக் வித் கோமாளிலையும் வந்திருந்தாங்க. இப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரியா ஜெர்சனோட மேரேஜ்க்கும் அவங்க ஆடியிருந்தாங்க. என்னடா இது பூஜாவா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க ரொம்பவே ஷை டைப்பில் இருக்கும், கொஞ்சம் பேசவே கொஞ்சம் வெக்கப்படுற மாதிரி இருக்கும். பட் இப்போ அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்திருக்கதாகவும் அது அவங்க விருப்பப்பட்ட ஒன்று அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இது நான் ரொம்ப என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணி முயற்சிகள் பல பண்ணி வித்யாசாகரோட மியூசிக்கில் இந்த வைப்பை வந்து ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த முயற்சிக்கு எனக்கு நானே பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே பெரிய விஷயம்தான். அண்ட் ஒரு சில ஃபீல்டில் இருக்கவங்க அந்த ஃபீல்டுக்குள்ளேயே அப்படியே சிக்கிட்டு இருப்போம். மற்ற இதுலேயும் நம்ம வந்து ஆர்வம் காட்டுறோம் அப்படின்னா நமக்கு வருமா வராதான்ற டவுட்லேயே நம்ம இருப்போம். பட் முயற்சி செஞ்சால் எதுவும் சாத்தியம்தான். சிவாங்கி எக்ஸாம்பிள், சிவாங்கியும் அதே மாதிரி தான் பாட்டு பாடினாங்க, அப்புறம் டான்ஸ் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ பூஜாவும் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இப்போ பாட்டு டான்ஸ் ரெண்டுத்துலேயும் கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் சொன்னால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.